கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தர் தேவனை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே ஒரு ஆசீர்வாதமான செய்தியை பார்ப்போம். அது ஒன்று சாமுவேல் ரெண்டு ஏழு எடுத்து வாசிப்போம்.
கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர்.
கலங்காதே, கர்த்தர் உன்னை உயர்த்துவார் என்ற தலைப்பிலே நடக்கிறோம். யோசேப்பை எகிப்தில் வித்து போட்டார்கள். அதில் உண்மையாக இருந்து அந்த தேசத்தில் மிகப்பெரிய ஒரு மந்திரியாக பயன்படுத்தினார். அதே போல தாய் தகப்பனை இல்லாத ஒரு பெண் எஸ்தர் நூற்றி இருபத்தேழு நாடுகளுக்காக ராணியாக தேவன் மாற்றி கொடுத்தார். இந்த செய்தியை பார்த்து கொண்ட கர்த்தர் தேவஜனமே, எங்களையும் ஆண்டவர் உயர்த்தி வைப்பாரா? நிச்சயமா செய்வார். அவர் பலத்த கரத்தில் அடைந்திருந்து அவருடைய கட்டளை கீழ்ப்படியும் போது உங்களையும் அவர் உயர்த்துவார். இயேசு மூன்று ஆண்டுகள் இந்த ஊழியத்தை அவர் செய்தார். சீசர்கள் அநேக பன்னெண்டு சீசர் இருந்தார்கள். அந்த சீசர்கள் யாருன்னா ரொம்ப ஏழ்மையான பிள்ளைகள், மீன் பிடிக்கிறவர்கள், வரி வசூல் படிக்காதவர்கள், பயந்த சுவாபமுள்ள மனுஷர்கள், ஒன்றும் அறியாத பிள்ளைகள். அப்பேற்பட்டதுதான் இந்த பன்னெண்டு சீசர்கள். இந்த பூமியிலே இயேசு இருக்கும் போது அவர் கூட இருந்தார்கள். இயேசு இருக்கிற வரைக்கும் ஒரு அற்புதம் அடையாளம் செய்ய தெரியாது. தன்னுடைய பிதாவுடைய சித்தத்துக்கு எடுக்கும்படியாக அவர் பரத்துக்கு எடுக்கப்படும் போது ஐம்பதாம் நாள் சீசர்களை ஒன்று கூடி ஜெபித்தார்கள். நூற்றி இருபது பேர்கள். அப்ப பரிசுத்த அபிஷேகம் பெற்று வரங்கள் கனிகளை பெற்றுக்கொண்டு என்ன செய்தார்னா, அந்த பயந்த சுவாபம் உள்ள சீசர்கள் அற்புதத்தையும் அடையாளங்களை செய்தார். வியாதியை சுகமளிக்கும்படியாக கற்றுக் கொடுத்தார். மரித்தவனை உயிர்த்தெழுக்கும்படியாக தேவன் செய்தார். அது மட்டும் இல்லை, முதல் முதலாக அந்த பன்னெண்டு சீசர்கள் பேதுரு போய் இயேசுவுக்கு போய் ஜெபம் பண்றார். பயந்து அவர் பிரசங்கத்திலே மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. ரெண்டாவது கூட்டத்தில் ஐயாயிரம் பேர் ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். அப்படியே ஜனங்கள் பெருகிக் கொண்டே போனார்கள். படிப்பறிவில்ல பயந்து சுவாபம் உள்ள ஜனங்கள் ஆண்டவருடைய அபிஷேகம் வந்தபோது அவங்களை உயர்த்தி வைத்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணு வாசிப்போம்.
அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருமனப்பட்டு சாலமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள். மற்றவர்களில் ஒருவரும் அவர்களுடனே சேர துணியவில்லை. ஆகிலும் ஜனங்கள் அவர்களை மேன்மைப்படுத்தினார்கள்.
ஆமேன். ஜனங்கள் அவளை மேன்மைப்படுத்தார்.
பயந்த சுபாவம் உள்ள படிப்பில்லாத ஜனங்கள், மீன் பிடித்தவர்களை தேவன் உயர்த்தி வைத்தார். அன்பான கர்த்தருடைய தேவஜனமே, கலங்காதங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி வைக்கணும். அவர் பலத்த கரத்தில் அடங்கிருங்க. ஜெபிங்க. ஆண்டோடு கொடுத்த தாளந்த கர்த்தருக்கு பயன்படுத்துங்க. உங்களையும் உயர்த்தி வைப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அப்பா, மீன் பிடித்தவர்கள், பயந்த சுபாவம் உள்ளவர்கள், வரி வசூல் பண்ணவர்கள், படிக்காதவர்களை தேவனுடைய அபிஷேகம் வரும்போது, பெந்தகோஸ் நாள் வரும்போது, அந்த பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ளும் போது அவங்களுக்குள்ள புது பலன் அடைந்தார்கள். அநேக வியாதிஸ்தமை கை வைக்கும் போது அந்த வியாதி குணமாக்குச்சு. மரித்தவர்கள் உயிர்த்தெழுந்தார்கள். அது மட்டும் இல்லை, இயேசு செய்த அதே ஊழியத்தை அற்புதத்தை சீஷர்களும் செய்தார்கள். பார்த்து கொண்டு கர்த்தருடைய தேவஜனமே, உயிர்த்த வைக்கும் அவரை பலத்த கர்த்தர் அடங்கின உங்களை கர்த்தர் வைத்து.